வர கஸ்டமர்ஸு எல்லா சைட்டும் சர்ச் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வரட்டும். அங்கே போயிட்டு வந்தவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்களே. ஸோ இப்போ ரெசிடென்ஷியல் ஏரியா வந்து பார்க்கும்போது இது பிஆர் ஜோனுன்னு இமீடியட்டாக வீடு கட்டி குடியேற ப்ராஜெக்ட் இது. இப்போ புக் பண்ண ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் புக் பண்ணவங்க எல்லாருமே வீடு கட்ட போகிறாங்க.
ம் ம்
இப்போ கட்ட போகிறாங்க.
வீடு கட்ட போகிறாங்க.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இப்போ இருக்க வீடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வீடு கட்டிருக்காங்க நிறைய இடத்துல. ஓகேங்களா? நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னா பக்கத்தில் எல்லாம் விசாரித்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் இங்கே எவ்வளோ கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது.
ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கியிருந்தாலும் மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் மூணு மாதத்தில்.
தேங்கப்பா, மூணே மாதத்துல தான்.
மூணே மாதத்தில் மூணு லட்ச ரூபா ஒரு பிளாட்டுக்கு.
ஸோ ஓகே ம்
அதே வாங்கின கஸ்டமர்ஸ் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருந்தாங்கன்னா ட்ரிபிள் ட்ரிபிள்னா ஆறு லட்ச ரூபா ப்ராஃபிட் அவங்களுக்கு மூணு மாதத்தில்.
ம் ஸோ ஓகே ஓகே இது மூணு மாதத்தில் அவங்க வாங்கி இப்போ சேல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆறு லட்ச ரூபா ப்ராஃபிட்டில் நிற்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இங்கே வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. உணவு, உடை, இருப்பிடம்.
உடை, இருப்பிடம்.
ம் ம்
இந்த இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இருப்பிடம் விட்டுட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு போய் காரு அதெல்லாம் வாங்குறாங்க.
ஓகே, லக்ஸரி போயிடுறாங்க.
லக்ஸரி பேர்.
ம்
அதுக்கு அதுக்கு கார் வாங்குறதுக்கு பதிலாக இங்கே வந்து அந்த கார் வாங்குகிற டவுன் பேமெண்ட் வச்சு நம்ம வந்து இடம் வந்து அந்த பேமெண்ட்டை கட்டி மனை வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
அவங்க ரெண்டு லட்சம் இருந்தாலே போதும் மேக்ஸிமம்.
சூப்பரில். ஸோ அதாங்க, நீங்கள் இருபது வருஷமாக ஐம்பது வருஷமாக வாடகை வீட்டிலே இருந்திருப்பீங்க. அதுக்கு மேலே ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக நீங்கள் லோன் கட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடே கிடச்சிருது. ஸோ கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
அதுவும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறீங்க, சொத்து.
சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். சூப்பரில். எனக்காக என் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, என் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமாங்க,
ஸோ அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது பண்ணி தரணும். லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன முடிச்சு கொடுப்பீங்க?
உங்களுக்காக உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக வந்து.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் அமீர் கான், மார்க்கெட் தமிழா யூடியூப் சேனல்லேருந்து. ஸோ நீங்கள் இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, இல்லை இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போதுங்க. நீங்கள் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு மாறணும், அதே சமயத்தில் விலையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, உங்களால் இங்கே இடம் வாங்கி வீடு கட்டிக்கிற முடியும். ஸோ இதை பற்றின முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நம்ம அடுத்ததாக எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சார் வந்துட்டாரு. சார்கிட்ட நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சா அப்படின்னா நீங்கள் ஃபோன் போட்டோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. சார் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. Okay, hi sir.
Hi sir.
Okay sir, first of all சொல்லுங்கள், நம்ம கம்பெனி நேம் என்ன, எங்கே இருக்குது அப்படின்ட்டு சொல்லிடுங்க.
சார் நம்மளோட கம்பெனி பேர் வந்து Sri Krish housing and properties private limited, T நகரில் இருக்குது இந்த property company.
Okay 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 okay
So நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து கூடுவாஞ்சேரியில் காயரம்பேடு ஜங்ஷனில் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே ஓகே இந்த ஓகே இந்த கிறிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷமாக இருக்குது, எவ்வளோ ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கீங்க?
சார் கிறிஷ் ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே
இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டுவெண்ட்டி ninth ப்ராஜெக்டை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம்.
okay ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள் பேரை சொல்லிடுங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் ஆ ஓகே சார். என்னோடய பேர் வந்து ராஜேஷ். நான் வி விபிஆர் இருக்கேன், கிறிஷ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோட வைஸ் பிரசிடென்ட் நான்.
வைஸ் பிரசிடென்ட். சரி, ஓகே. ஸோ வைஸ் பிரசிடென்ட் தான் உங்க. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி எந்த டவுட் இருந்தாலும் சரி சார்ட்டு கால் பண்ணுங்க, அவங்களே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. Okay sir, first of all சொல்லுங்கள், எந்த பிளாட் எந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க.
சார் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் கூடுவாஞ்சேரி காயரம்பேடு ஸோ காயரம்பேடு ஜங்ஷன்லேருந்து மறைமலைநகர் போகிற on road property.
ஓகே. Okay sir, இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இப்போ என்னென்ன இருக்குது?
சார், எந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் ப்ராஜெக்ட் சார் இது.
ஓகே.
ஃபேஸ் ஒன் லான்ச் பண்ணி இரநூத்தி இருபத்தாறு பிளாட்டு வெறும் ஆறு வாரத்தில் சோல்ட் அவுட் ஆன ப்ராஜெக்ட் இது.
Okay okay
face two launch பண்ணி ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. ஃபேஸ் த்ரீ தான் இப்போ நம்ம லான்ச் பண்ண போகிறோம் இந்த லொக்கேஷனில்.
okay ஓகே ஆக்சுவலி இங்கே ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ பார்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. மேக்ஸிமம் எல்லாமே புக் ஆச்சா சார்? இதில் மேக்ஸிமம் எல்லாம் புக் ஆயிடுச்சு.
புக் ஆகிடுச்சு.
ஃபேஸ் ஒன்லேயும் ஃபேஸ் டூலேயும் ஒரு சில பிளாட்டு தான் இருக்குது. ஸோ அதை வாங்குறதா இருந்தீங்க கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா phase three போய்கிட்டு இருக்கு.
Phase three phase three
Phase three போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி யோசிச்சு பாருங்கள், ஃபேஸ் ஒன்னும் புக் ஆயிடுச்சு, ஃபேஸ் டூவும் புக் ஆயிடுச்சு, ஃபேஸ் த்ரீ போய்கிட்டு இருக்குன்னா பக்கத்து எல்லாமே வாங்கிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஓகே சார், இது இல்லாமல் வேறு என்னென்ன உள்ளே இருக்குது? உள்ள என்ன பண்ணியிருக்கீங்க?
உள்ள அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஆர்ச் அண்ட் செக்யூரிட்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? உள்ள அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸ் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
பெரிய ஓவர் டேங்க் பிளான் பண்ணி ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay okay.
அது தவிர்த்து security twenty four into seven வந்து செக்யூரிட்டி பிளான் பண்ணியிருக்கோம்.
செக்யூரிட்டி. ம்
ஸோ இப்போ ரெசிடென்ஷியல் ஏரியா வந்து பார்க்கும்போது இது பிஆர் ஜோனுன்னு இமீடியட்டாக வீடு கட்டி குடியேற ப்ராஜெக்ட் இது.
ம்
இப்போ புக் பண்ண ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் புக் பண்ணவங்க எல்லாருமே வீடு கட்ட போகிறாங்க.
ம் ம்
இப்போ கட்ட போகிறாங்க.
வீடு கட்ட போகிறாங்க.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இப்போ வீடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வீடு கட்டிருக்காங்க நிறைய இடத்துல. ஓகேங்களா? இது இல்லாமல் நான் வரும்போது இங்கே தார் ரோடெலாம் கிடையாது, பட் தார் ரோடு போட்டாங்க. ஸோ டேங்க் எல்லாம் வெளியும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேஸ் த்ரீ வரையும் போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் கொடுக்க போகிறோம்.
ஸ்ட்ரீட் லைட்டுங்களா? Okay,
சோலாரில் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துட்டு full compound.
super. Okay okay.
So phase three complete ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு இருக்கும் இங்கே.
ம் ம்
இப்போது ஒரு ரெண்டு சைட் போட்டிருக்கோம். இப்போ டோட்டலாக காம்பவுண்ட் போட்டு ஃபுல் செக்யூரிட்டியோடு இருப்பாங்க உங்களுக்கு.
சூப்பர். Okay okay. So இது எல்லாமே இந்த பிளாட்டோட அம்யூனிட்டிஸுங்க. ஓகேங்களா? ஓகே சார், இப்போ உள்ளுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த பிளாட் பக்கத்தில் என்னென்ன இருக்குது?
ம் ஸோ ரொம்ப நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலோட ஓன் பில்டிங் இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாளோட ரெண்டல் பில்டிங் ஒன்று இருக்குது.
ம்
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் ப்ரோதியாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சுற்றி சரௌண்டிங்கில் எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஒண்டர்லா ப்ராஜெக்ட் வரப்போகுது.
One okay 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 okay.
Theme park, Wonderla theme park. So ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் நியர் டு திருப்போரூர் கிட்ட வரப்போகுது.
சூப்பர்ல. ஓகே ஓகே.
ஸோ பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் தான். ஸோ டெவலப்மெண்ட் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்போ வந்துடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ் டிரைவில் நம்மளோட ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நானும் வரும்போது பார்த்துல. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது மூணாவது வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஊருக்குள்ளே இருக்கிறனால இங்கே லேண்டு நிற்க மாட்டுது, டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு இது உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே சார், இப்போ ஃபேஸ் ஒன் முடிஞ்சுச்சு, ஃபேஸ் டூ முடிஞ்சுச்சு, ஃபேஸ் த்ரீ அப்ரூவ்டா?
அப்ரூவ் ஆகிருக்கு சார்.
ஓகே, என்னென்ன அப்ரூவ்டாங்க?
டிடிசிபி அப்ரூவ்டு ஆகிருக்கு. ரெரா அப்ரூவலுக்காக காமிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
அது வித் இந்த வீக்ஸ் டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு ரெரா அப்ரூவ்டும் வந்துடும்.
வேற அப்ரூவல் கிடச்சிரும். சரி ஓகே சார், வாட்டர் சோர்ஸ் இந்த மாதிரி
இங்கே வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே போர் போட்டு வச்சுருக்கோம். தேர்ட்டி ஃபீட்டில் வாட்டர் நல்லா சோர்ஸ் இருந்தது.
ம் முப்பது அடியிலேங்களா?
முப்பது அடியில் நல்ல தண்ணி இருக்குது.
ஓகே ஓகே.
பட் ஒருத்தர் வீடு கட்டணும்னா குறைஞ்சது ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி போட்டால் தான் அடுத்து ஒரு இருபது வருஷத்துக்கு நம்ம போர் போட வேண்டியதே கிடையாது.
ம் Okay okay
அதனால் ப்ரிகாஷனாக நம்ம போட்டு வச்சிருது பெஸ்ட்டு. இப்போ முப்பது அடி போட்டாலும் உங்களுக்கு தண்ணி, பூமி தண்ணி வந்துடும்.
பூமி தண்ணி வந்துடும். ஓகே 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 சார், முப்பது அடி தண்ணி வருதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இரநூறு அடி போகிறது பெஸ்ட்டு. ஆமாம், எனக்கு கேட்டால் அதுவுமே பெஸ்ட்டு தான். ஓகே, இந்த மிஜா புயல் வந்துச்சு இல்லையா?
ஆமாங்க.
ஸோ அப்போ நான் இங்கே இல்லை, தண்ணியெல்லாம் இங்கே இருந்துச்சா எப்படி?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி வாட்டர் ட்ரையான ஏரியா இது.
ஓகே.
ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்டில் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இந்த பூமி வந்து அந்த மாதிரி பூமி இது. உங்களுக்கு சக் பண்ணிக்கிற பூமி, அப்சர்வ் பண்ணிக்கிற பூமி. ஸோ அப்போ வந்து தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம கிளைண்ட்ஸ் ஆல்ரெடி வாங்கணும் வந்து பார்த்தாங்க. இங்கே வந்து பார்த்துட்டு தண்ணி இல்லாதனால தான் மறுநாள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் நம்ம உங்களுக்கு.
ஓகே பார்த்தீங்களா?
என்னென்னா உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்கும். ஃப்ளட்டு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, கூடுவாஞ்சேரியில் ஃப்ளட்டு வந்தது, தண்ணி இருந்தது, பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாண்ட் தண்ணி இருந்தது. பட் நம்ம சைட்டில் தண்ணி கிடையாது, தண்ணி இருக்காது. வர வழியோட பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்தது, அது கிளியர் ஆயிடுச்சு, வித்தின் the day clear ஆயிடுச்சு.
Super super. Okay okay. So நம்ம லேண்டிலேருந்து பக்கத்தில் இருக்கு இல்லையா? ஸோ நிறையா போட்டிருக்காங்க. இங்கே ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு?
ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து நம்மளோட சைட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு சைட் டெவலப் பண்ணாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்றரை ஏக்கர் ப்ராஜெக்டாக இருபத்தேழு பிளாட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க.
ஓகே. ஓகே.
நம்ம இங்கே வந்து ஐம்பது ஏக்கரை ஹோல்சேலர் நம்ம நம்மளே லேண்டு வாங்கி டெவலப் பண்ணி நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால ஹோல்சேலர் ப்ரைஸை தான் நம்ம விற்றுருக்கோம்.
ம் ம் மொத்தமாக எடுத்து ம் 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 ம்
ஏதோ ரீட்டைலராக இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஒருத்தர்கிட்ட வாங்குவாங்க, வாங்கி ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா வச்சு தான் அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களோட ப்ராஃபிட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம அப்படி கிடையாது, நம்ம டேரெக்டாக இருக்கும் போது உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான் எல்லாமே.
ஓகே.
ஃபேஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு தான் லான்ச் பண்ணோம். ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போகிற இடம் வந்து ஆயிரத்தி எட்நூறுவா லான்ச் பண்ணோம்.
ஆமாம். ம்
அதில் வந்து வாங்கினாங்க.
ம்
இன்னொரு வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனி வந்து நூறு ஏக்கரில் ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க. மூணாயிரரூவா நம்ம சைட்லேருந்து ஐநூறு மீட்டரில் எவ்வளோ?
ஓகே ஓகே ஓகே.
மூணாயிரரூபா. நம்ம அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கம்பெனி தான், பட் ஐம்பது ஏக்கரில் கொண்டு வந்தோம்.
ம்
அவங்க நூறு ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் பண்ணும்போது ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு தரோம். இங்கே வந்து ஃபேஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே. ஸோ ரெண்டு ரூபா போய்கிட்டு இருக்கு. ஓகே, இருக்கட்டும். பட் எனக்காக என் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, என் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமாங்க,
ஸோ அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது பண்ணி தரணும். லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன முடிச்சு கொடுப்பீங்க?
உங்களுக்காக உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
காய்ஸ், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் தமிழான்னு சொல்லக்கூடிய நம்ம சேனல் சொல்லி வாங்க. வந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இங்கே ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்கிக்கிற முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுதேவும் ரெண்டு ரூபா அப்படின்னாலே கம்மி தான் இங்கே. ஸோ பக்கத்தில் எல்லாமே கூட தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னாலே இங்கே கம்மி தான். அதுலேயுமே நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு இன்னும் குறைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க.
வர கஸ்டமர்ஸு எல்லா சைட்டும் சர்ச் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வரட்டும். அங்கே போயிட்டு வந்தவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்களே. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா விற்கும் போது நம்ம ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு முன்னாடி கொடுத்துருக்கோன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா ப்ராஃபிட்டு.
ஓகே. ம் ம்
எப்போது வாங்கின உடனே ப்ராஃபிட்டு. இன்னும் வீடு கட்டி குடியேறினாங்கன்னா வித்தின் இந்த ஆறு மாதத்துல கிட்ட போனால் ஏழ்நூறுலேருந்து எட்நூறுரூவா ப்ராஃபிட் கிடைக்கும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
Super super. Okay okay. So நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னா பக்கத்தில் எல்லாம் விசாரித்து பார்த்துட்டு வாங்க.
ஏன்னா அப்போ தான் தெரியும் இங்கே எவ்வளோ கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ ஓகே சார், நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ஃபேஸ் ஒன் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா சார், மேக்ஸிமம் எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆமாங்க,
ஸோ அவங்க எவ்வளோக்கு வாங்கினாங்க, இப்போ எவ்வளோ போய்கிட்டு இருக்கு?
ஆயிரத்தி எட்நூறுரூவா சதுரடிக்கு வாங்கினாங்க சார்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க விற்க போகணும்னா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா சாலிடாக விற்கலாம். ஏன்னா முந்நூறு இரநூறுலேருந்து முந்நூறுவான்னு ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கியிருந்தாலும் மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் மூணு மாதத்தில்.
ஓகே ஓகே. தேங்கப்பா, மூணே மாதத்துல தான்.
மூணே மாதத்தில் மூணு லட்ச ரூபா ஒரு பிளாட்டுக்கு.
ஸோ ஓகே.
அதே வாங்கின கஸ்டமர்ஸ் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருந்தாங்கன்னா ட்ரிபிள் ட்ரிபிள்னா ஆறு லட்ச ரூபா ப்ராஃபிட் அவங்களுக்கு மூணு மாதத்தில்.
ம் ம் ஸோ ஓகே ஓகே. இது மூணு மாதத்தில் அவங்க வாங்கி இப்போ சேல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆறு லட்ச ரூபா ப்ராஃபிட்டில் நிற்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இங்கே வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கால் பண்ண பாருங்கள். சரி ஓகே சார், இப்போ நீங்கள் லேண்டு மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வீடு கட்டி தரீங்களா?
நாங்கள் லேண்டும் பண்ணுறோம், வீடு கட்டி கொடு கேட்குறவங்களுக்கு வீடும் கட்டி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
அதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் என்னவோ அதை சார்ஜ் பண்ணி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம். இல்லை லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் வேணுன்றவங்களும் பண்ணித்தரோம்.
சரி ஓகே ஓகே. ம்
சில பேர் லேண்டு மட்டும் வாங்கியிருக்கிறாங்க, இல்லை எனக்கு வீடுக்கு கட்டி நீங்களே கொடுத்துருங்க, கிறிஷ் மூலியமாக நானே வீடு வாங்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறோம்.
சரி ஓகே சார், இப்போ நம்மள்ட்ட பிளாட் வாங்கணும் அப்படின்னா அவங்க எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கணும்?
சார் இப்போ வந்து மக்களுக்கு வந்து தேவை முக்கியமான விஷயம் மூணு விஷயம் சார்.
ம் ஆமாம், உணவு, உடை, இருப்பிடம்.
உணவு, உடை, இருப்பிடம்.
ம் ம்
இந்த இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இருப்பிடம் விட்டுட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு போய் காரு அதெல்லாம் வாங்குறாங்க, லக்ஸரி பேர்.
ஓகே, லக்ஸரிக்கு போயிடுறாங்க. ம்
அதுக்கு அதுக்கு கார் வாங்குறதுக்கு பதிலாக இங்கே வந்து அந்த கார் வாங்குகிற டவுன் பேமெண்ட் வச்சு நம்ம வந்து இடம் வந்து அந்த பேமெண்ட்டை கட்டி மனை வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே.
அவங்க ரெண்டு லட்சம் இருந்தாலே போதும் மேக்ஸிமம், அவ்வளோதான்.
அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்தாலே போதும்னு நினைக்கிறேன். ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்மள்ட்ட பல பேருக்கு சாப்பாடு இருக்குது, போகிற ட்ரெஸ் இருக்குது, எல்லாமே சொந்தமாக இருக்குது. பட் இடம் அப்படின்றது சொந்தமாக இல்லை. ஆனால் நம்மள பல பேர் அதுக்கு பதில் இடம் வாங்குறதுக்கு பதிலாக காரு, பைக்கு இந்த மாதிரி லக்ஸரியாக போயிடுறாங்க. ஸோ டவுன் பேமெண்ட் கார் வாங்க எவ்வளோ டவுன் டவுன் பேமெண்ட்டோ சார்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே இடமே முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே சார், டவுன் payment கட்டியாச்சு. இப்போ அடுத்து லோன் வரும் இல்லையா? ஸோ லோன் வரும்போது நீங்கள் யார் யாருக்கு லோன் பண்ணி கொடுப்பீங்க?
லோன் வந்து நம்ம எல்லாருக்குமே பண்ணுறோம் சார். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பூமியில் ஒரு இடம் வேணும், சொந்த மனை வேணும், சொந்த வீடு வேணும்.
ம்
அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா பலப்பட்ட பேங்கர்ஸ் கிட்ட பேசி எங்களுக்கு எல்லா ப்ரொஃபைலுக்கான லோனும் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பேங்க் மூலிமா லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்
ஸோ இன்றைக்கி உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு, அவருக்கும் லோன் பண்ணி தருவோம்.
ஓகே ம்
ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கும் லோன் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு இருபதாயிரரூவா சம்பளம் வாங்குறாரு, அவருக்கும் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
okay okay
so லோனுன்றது எல்லா மக்களுக்கும் அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
super. Okay okay. So நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இவங்க லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சரி ஓகே சார், இப்போ லோன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இஎம்ஐ எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும்?
சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட வீட்டோட வாடகை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிட்டியை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் மினிமம் சார் வாடகை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அவங்க சாதாரண வீட்டில் இருந்தால் எட்டாயிரம் கொடுக்கணும் சார்.
ஆமாம்.
இங்கே ஒன்றும் இல்லை சார், இங்கே இடம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு மினிமம் வந்து அந்த பன்னெண்டாயிரம் வாடகை கொடுக்குறதுல ஒரு மூணாயிரம் நாலாயிரம் சேர்த்து கட்டினா சொந்த வீடாகிட போகுது.
ஆ
ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் லோன் போடும்போது அவங்களுக்கு ஏழு வருஷம் சொந்த வீடு ஆகிடும். எக்ஸ்ட்ரா எவ்வளோ கட்ட போகிறாங்க?
ஆமாம் ஆமாம்.
ஒரு மூணாயிரத்து நாலாயிரம் கட்ட போகிறாங்க.
ஓகே ஓகே, புரியுது.
வாடகைன்றது லைஃப் லாங் வாடகை கொடுத்துட்டு தான் இருப்போம். அது சொந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த வாடகை கட்டுற காசில் நம்ம வந்து சொந்த வீடாக வாங்கிக்கலாம்.
சூப்பர்ல. ஸோ அதாங்க, நீங்கள் இருபது வருஷமாக ஐம்பது வருஷமாக வாடகை வீட்டிலே இருந்திருப்பீங்க. அதுக்கு பதிலாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக நீங்கள் லோன் கட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடே கிடச்சிருது. ஸோ கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
அதுவும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறீங்க, சொத்து.
சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். சூப்பரில். ஸோ ஓகே சார், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களாம் எனக்கு இடம் வாங்கி போட்டு அதை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போனதுக்கப்புறம் விற்று விற்றா எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க உங்களுக்கு கொடுத்து மாற்றிக்க முடியுமா?
மாற்றிக்கலாம் சார். நாங்களே வந்து ரீசேல் பண்ணோம்னா எங்ககிட்ட வாங்கின கிளைண்ட்டுக்கு அந்த சப்போர்ட்டும் பண்ணித்தரோம். ஸோ அவங்க வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களால வந்து இடம் வாங்கி போட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் பொறுத்து விற்கும் போது அவங்களுக்கு நாங்களே சொல்லுவோம், அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ம்
அவங்க எங்ககிட்ட கால் பண்ணி கேட்பாங்க, என்ன ராஜேஷ் எப்படி போயிட்டுருக்கு, இந்த இடத்துல என்ன ப்ரைஸ் போகும்போது நாங்கள் வந்து அன்னியோட மார்க்கெட் வேல்யூ அவங்ககிட்ட சொல்லுவோம்.
ம் ஓகே.
சார் சேல்ஸ் பண்ண சொன்னாங்கன்னா ஓகே, எங்ககிட்ட எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்டும் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இடத்துல வாங்கணுன்றது இப்போ வாங்க முடியாதவங்க அடுத்த ரெண்டு வருஷம் பொறுத்து கூட வாங்கலாம்னு எதிர்பார்ப்பாங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு நாங்கள் அந்த இடத்த வந்து மாற்றி கொடுப்போம். அந்த வசதியும் பண்ணித்தரோம் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். ஓகே, சூப்பரில். ஸோ நீங்கள் இங்கே இடம் வாங்கி அதை திரும்பவும் நீங்கள் பிஸ்னஸ் மாதிரி ரீசேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு சார்ட்டே கொடுத்து நீங்கள் மாற்றிக்கிற முடியும், ஓகேங்களா? ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு என்னென்ன டவுட் இருந்துச்சோ அதெல்லாமே நான் கேட்டுட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி அதை வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க, சார் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ வேறு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட நான் உங்கள் Ameer. Tata, bye bye, see you. Hi, bye sir.
Bye sir.